பொது மாறுதல் குறித்து அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை டீட்டெயிலாகவே பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டுக்கு அனைத்து வகையான ஆசிரியருக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்த அர அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த கலந்தாய்வு கல்வி தகவல் மேலாண்மை முகாம், அதாவது எமிம்ஸ் இணையதளம் மூலமாக மேற்கொள்ளும். அதற்கான ஆயத்த பணிகளை அனுமதி வழங்கியுள்ளது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பொது மாறுதல் கோரி விண்ணப்பிக்கும் தற்போது பணிபுரியும் பள்ளியில் வரும் ஜூன் ஒன்னில் ஓரிரண்டாயிரம் ஓரிரண்டு ஆண்டு முடித்திருக்க வேண்டும். அதாவது கண்டிஷன் என்னன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வருடம் வந்து அட்லீஸ்ட் வந்து மினிமம் வந்து அவங்க எக்ஸிஸ்ட் ஆயிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆசிரியரும் பணி மாறுதலுக்கான விண்ணப்பத்தை எமிஸ் இல்ல வந்து பதிவேற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஆசிரியர்கள் பணிபுரியும் அலுவலகங்கள் பள்ளி அரசு மற்றும் அரசு துறை நிர்வாகத்தில் உள்ளதா என்ற விவரத்தை அதற்கான உரிய பணியாளரிடம் பெறப்பட்ட சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வேண்டும். அது கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா வந்து டீட்டெயில் எல்லாருமே வந்து கலெக்ட் பண்ணி அது என்ன இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி வந்து பண்ண சொல்லுவாங்க. அதாவது மனம் மாறுதல் மற்றும் அறைகள் விட்டு அகல் மாறுதல், துறை மாறுதல் சார்பான விண்ணப்பங்கள் பொது மாறுதல் கலந்தாய்வு முடித்த பின்னரே பரிசீலிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வந்து பொது மாறுதல் கலந்தாய்வு மாறுதல்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உள் மாவட்டம், மாவட்டம் விட்டு மாவட்டம் ஆகிய இரு கலந்தாய்வு விண்ணப்பிக்கும் பட்சத்தில் உள் மாவட்டத்துக்குள்ளே நடைபெறும் கலந்தாய்வு கலந்து கொண்டு மாறுதல் ஆணை மாவட்டம் விட்டு கலந்தாய்வில் கலந்து கொள்ள இயலாது அப்படின்ற ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் நம்மளுக்கு. தவறுகள் கண்டறியப்பட்டால் மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பித்த கலந்தாய்வு நடைபெறும் அன்றைய நாளில் வருகை புரியப்பட்டோ அல்லது தாமதமாக வருகை புரிந்தாலோ கலந்தாய்வில் கலந்து கொள்ள இயலாது. மாறுதல் கோரி விண்ணப்பித்த ஆசிரியர்கள் விண்ணப்பங்களில் தவறுகள் எது இருப்பினும் கண்டறியப்பட்டாலும் தக்க ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்த்து வந்து நம்ம கண்டிப்பா ஆசிரியர்கள் பொது மாறுதல், அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் எல்லாமே வந்து இந்த மே மந்த்ல தான் நடைபெறும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த யூஜி டிஆர்பியோட ரிசல்ட் வந்து இவ்வளவு வந்து காலதாமதம் ஆகினதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம். ப்ளஸ் இந்த எலெக்ஷன் பேஸ்டு ஒன்று, ப்ளஸ் கேஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து அந்த நானூறு பேரோட கேஸ் வந்து நம்மளுக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு தகவல். ப்ளஸ் எலெக்ஷன், அந்த எலெக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைவர்ட் ஆயிடுச்சு. ப்ளஸ் இந்த டைம்ல வந்து இவங்களுக்கு என்ன ஆல்ரெடி ஒர்க் பண்ணவங்களுக்கு ப்ரியாரிட்டியை வந்து அவங்க எங்கெங்க கேட்குறாங்களோ அதுக்கு எல்லாமே வந்து பள்ளிக்கல்வித்துறை வழங்கினதுக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து வேக்கண்ட் வந்து நம்மளுக்கு இருக்கும். அதே சேம் வேக்கண்ட் தான் இவங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து பொது மாறுதல் வந்து அவங்க பெற்ற பிறகு வேக்கண்ட்ல அந்த வேக்கண்ட்ல வந்து அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஃபில் பண்றதுக்கு தான் இந்த டைம்ல வந்து இந்த இதை அவங்க பண்றாங்க. இது வந்து வருடாந்திரம் வந்து இந்த பொது மாறுதல் கலந்தாய்வு வந்து நடைபெறும். அதுக்கான ஒரு கால அட்டவணைகளையும் பத்தி நம்ம பார்த்தோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் முதன்மை கல்வியாளருக்கும் சுற்றறிக்கையாக அளிக்கப்பட்டு இப்போ வந்து அந்த ப்ராசஸ் வந்து பதிமூணாம் தேதியில இருந்து வந்து நடைபெறுது. ஓகே, பதிமூணாம் தேதியிலிருந்து மே மாசம் முப்பத்தஞ்சாம் வரை வரைக்கும் நம்மளுக்கு நடைபெறுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பேஸ்டான கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதெல்லாம் கம்ப்ளீட் ப்ராசஸ் முடிஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு அடுத்தது வரும் அப்படின்ற ஒரு இது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் அதில் வந்து ஜூனில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நம்ம ரிசல்ட் வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, இப்போ இதுக்குள்ளே ஆசிரியருக்குள்ளே வரக்கூடிய யூஜி டிஆர்பி கேண்டிடேட்ஸுமே வந்து இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது எல்லாமே கண்டிஷன் பேஸ்டு தான் வந்து கொஞ்சம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சில தகவல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷனாக வந்து எல்லா ஆசிரியர்களுமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த ஒரு தகவலும் இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.